பொதுவாகவே வீடுங்கிறது வந்து பல பேரோட கனவாக இருக்கும் எல்லாருக்கும் அது ஒரு வாழ்க்கை லட்சியம் மாதிரியே இருக்கும்னு கூட சொல்லலாம் ஸோ அப்படி ஒரு சொந்தமான வீடு வாங்கணும்னா நம்ம என்ன கடவுளை வழிபடணும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஒருவருக்கு சொந்த வீடு அமைவதற்கு சொந்த முயற்சி அப்படிங்கிறது உண்மையான முயற்சியாகவே இருந்தால் கூட அவருடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மாதுர் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு வாகன ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் வணக்கம் நேர்களே ராஜயோகம் டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம் அந்த வகையில் இன்னிக்கான புதுமையான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ராஜயோகம் டாக்டர் ராம் சாரை வரவேற்கலாம் வணக்கம் சார் பொதுவாகவே வீடுங்கிறது வந்து பல பேரோட கனவா இருக்கும் எல்லாருக்கும் அது ஒரு வாழ்க்கை லட்சியம் மாதிரியே இருக்கும்னு கூட சொல்லலாம் ஸோ அப்படி ஒரு சொந்தமான வீடு வாங்கணும்னா நம்ம என்ன கடவுளை வழிபடணும் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் பொதுவாகவே சொந்த வீடு அப்படிங்கிறது பல பேர்களுக்கு பல குடும்பங்களுக்கு லட்சிய கனவாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படி லட்சிய லட்சியக்கணவாக இருக்கக்கூடிய அந்த வீடு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய வாழ்நாளில் தான் தோணி கஷ்டப்பட்டு உத்தியோகத்துக்கு போய் குருவி சேர்க்குற மாதிரி சிறுக சிறுக பணம் சேர்த்து அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி பகுதியில் ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது நிரசனமான உண்மை இன்னும் சில பேருக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையில் கடைசி பகுதி அப்படிங்கிறத விட தொடர்ந்து முப்பது வருஷம் கஷ்டப்பட்டுட்டு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆடம்பரமான வீடு வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேர்

இவர் தெளிவில்லாமல் இருந்ததுனால இவருடைய அறியாமையால் இருக்கிற சொத்து போரா சொந்த வீடு இல்லாமல் கரைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம பேசிக்கலாம் ஆனால் ஒருவருக்கு சொந்த வீடு அமைவதற்கு சொந்த முயற்சி அப்படிங்கிறது உண்மையான முயற்சியாகவே இருந்தால் கூட அவருடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு வாகன ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா அவர் கண்டிப்பாக சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமாகவே வாங்க முடியும் அதாவது அவர் பிறக்கும் பொழுது வாடகை வீட்டிலேயே பிறந்தாலும் சரி அந்த வாடகையை கொடுக்க முடியாமல் வாழ்க்கையில் அல்லல் பட்டாலும் சரி கண்டிப்பாக அவருடைய ஜாதகத்தில் சுகஸ்தானம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இளமையிலேயே சொந்த வீடு வாங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு கிடைக்குது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம் அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிற அந்த லக்கணத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் சொந்த வீட்டுக்குண்டான அந்த நான்காம் இடத்துல வந்து சுப கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நேர்மையான வகையில் யோகமான வீடு அமையுது ஒரு வீடு வாங்கும் பொழுது வீடு கிழக்கு வாசலாக வடக்கு வாசலான வாசல் பார்க்குறோம் அல்லது வாஸ்து பார்க்குறோம் அந்த வீடு நல்லா ஆடம்பரமாக இருக்குது அப்படிங்கிற அழகு பார்க்கறோம் ஆனால் அந்த வீட்டில் யோகம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை நாம பார்க்க முடியாது உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வீடு வாகன ஸ்தானம் வந்து யோகமான அமைப்பாக இருந்தது அப்படின்னா நல்ல அமைப்பாக இருந்தது அப்படின்னா வாங்கக்கூடிய வீடு அழகான வீடு அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வீடு அப்படிங்கிறத விட யோகமான வீடாக அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு சொந்த வீடு வாங்குவதற்கு அது சிறிய அளவில் வாங்குவதற்கு எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க அந்த வீட்டை வந்து கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அந்த வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு வீடு வாங்கும் பொழுது பத்திரம் கைக்கு வராமல் அந்த அடமானத்தோடு தான் வீடு வாங்கக்கூடிய சூழல் கடன் தொகையோடு தான் வீடு வாங்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் அந்த வீடு வாங்கின யோகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடு வாங்கி அந்த வீட்டுக்கு கடன் அடைக்கிறதே சிரமமாக இருந்தால் கூட அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இன்னொரு வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்குது ஒரு சில பேர் இருக்கு யாருக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வீடு வண்டி வாகன ஸ்தானம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா இதில் வந்து வீடு வண்டி வாகன ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் நல்ல இடமா அமையணும் யோகமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் பொதுவாக சொன்னால் உங்களுக்கு புரியாது இதில் வந்து எந்தெந்த கிரகம் இருந்தால் நல்லது அப்படின்னு எடுத்துக்கிடணும் அப்படின்னா பொதுவாகவே நான்காம் இடத்தில் பகவான் இருந்தால் நன்மையான யோகமான வீடு அமையும் அதே மாதிரி ஒருவருடைய நான்காம் இடத்துல வந்து புதன் பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடத்துல புதன் பகவான் இருந்தார் அப்படின்னா உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி உடல் சக்தியை வெளிப்படுத்தி உழைப்பை பயன்படுத்தி பிழைப்பதற்கு நல்லது ஒரு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாகவே கிடைக்கும் அதே நான்காம் இடத்துல சுக்கர பகவான் இருந்தார் அப்படின்னா அமையக்கூடிய வீடு சிறிய அளவில் இருந்தால் கூட சிறிய பட்ஜெட்டில் வீடு வாங்கினால் கூட அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்களா போன்ற அமைப்பில் வந்து தோற்றமாக ஆடம்பரமாக காட்சி வாய்ப்பு நிச்சயமாக வந்துட்டு இருக்கும் அதே நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தார் அப்படின்னா நீங்கள் சிறிய வீடு வாங்கலாம்னு முயற்சி பண்ணால் கூட உங்களுக்கு பெரிய வீடு ஆடம்பரமான வீடு அல்லது பூமி சம்மந்தப்பட்ட அதாவது ஒரு கிரௌண்டு அரை கிரவுண்டு அல்லது ரெண்டு கிரவுண்ட்ல வீடு வாங்கலாம்னு நீங்கள் முடிவு பண்ணால் கூட ஏக்கர் கணக்கில் பூமி வாங்கக்கூடிய யோகத்தை இந்த பூமிகாரர்கள் செவ்வாய் பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது எதார்த்தமான விஷயம் இருக்குது ஆக உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடத்துல பூமிகாரகன் செவ்வாய் பகவான் வந்தார் அப்படின்னா வீடு மட்டுமல்ல விவசாய பூமி தோப்பு துறவு தோட்டம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை ஆக வீடு வாங்குவதற்கு முதல் தரமான அமைப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுக்கு சாதகமாக இருந்துகிட்டு இருக்கணும் அந்த ஜாதகத்தில் இருக்கிற பனிரெண்டு கட்டங்களில் நான்காம் இடம் மட்டும் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு அமையும் எனக்கு தெரிஞ்சு கடந்த காலங்களில் தன்னுடைய வாய் பேச்சு மூலமாகவே வருமானங்கள் சம்பாதிச்சவங்க தமிழ்நாட்டில் தன்னுடைய பேச்சு மட்டுமே பெரிய மூலதனமாக வச்சு ஒரு நாளைக்கு பல லட்சங்கள் சம்பாதிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொந்த வீடு வாங்க முடியும் முடியாத ஒரு சூழல் இருந்தது அதாவது அவருடைய ஜாதகத்தில் நான்காம் இடம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டிருந்ததுனால அவருக்கு ஒரு நாளில் மணிக்கணக்கில் லட்சக்கணக்கில் வருமானங்கள் வந்துகிட்டு கூட சொந்த வீடு அப்படிங்கிறது வந்து கனவாகத்தான் இருந்தது அவருடைய ஐம்பத்தாறு வயசு வரைக்குமே எதுக்காக சொல்றோம் அப்படின்னா நமக்கு புத்தி இருக்குது அறிவு இருக்குது திறமை இருக்குது வருமானம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வீடு வாங்கிட முடியாது அந்த வீடு வாங்குவதற்கு கூட ஒரு யோகம் என்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஆக நான்காம் இடம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கக்கூடிய வந்துட்டு இருக்கோம் ஒரு சில பேருக்கு நான்காம் இடத்துல சுக்கர பகவானோ அல்லது செவ்வாய் பகவானோ அல்லது புதன் பகவானோ அல்லது சந்திர பகவானோ இருந்தால் கூட அவர் வீடு வாங்க முடியாத ஒரு தடை ஏற்பட்டு அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் நான்காம் இடம் நல்லபடியாக கூட சொந்த வீடு வாங்குவதற்கு தடை அல்லது தாமதம் அல்லது முட்டுக்கட்டை ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழி சம்மந்தப்பட்ட வழிபாடு வச்சுக்கிறது நல்லது இந்த உலகத்திலேயே வந்து உங்களுக்கான முதல் தெய்வம் குலதெய்வம் தான் அந்த குலதெய்வ வழிபாடு வச்சுக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் அல்லது உங்களுடைய ராசி லக்கணம் வெறுமனே ராசிப்படி நம்ம ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட லக்கணப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ராசிப்படி இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கணும் அதே மாதிரி லக்கணப்படி இருக்கக்கூடிய தெய்வம் தெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய நட்சத்திர நட்சத்திர தெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும் அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு வச்சுக்கணும் அதே மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடு வச்சுக்கணும் எல்லோர்த்துக்கும் மேலே நீங்கள் பிறந்த வருடம் இருக்கும் இல்லையா தமிழ் வருடத்தில் வந்து பராபவ அப்படின்னு ஆரம்பிக்கிற தமிழ் வருஷம் அறுபது வருஷத்தில் எந்த வருஷத்தில் பிறந்தீங்களோ அந்த வருஷத்துக்கு உண்டான வருட தேவதையின் வழிபாடு வச்சுக்கணும் அதே மாதிரி ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதம் வந்தது அப்படின்னா அந்த பன்னிரெண்டு மாதங்களில் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தீங்களோ அந்த தமிழ் மாத திதிப்படி தமிழ் திதி தேவதையை வந்து வழிபாடு வச்சுக்கணும் அதுக்கப்புறம் வார தேவதை இருக்குது அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த கிழமை இருக்கும் இல்லையா வார நாட்களில் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அப்படிங்கிற ஏழு நாட்களில் எந்த கிழமையில் பிறந்தீங்களோ அந்த கிழமைக்கான திதி தேவதை வழிபாடு வச்சுக்கணும் இந்த மாதிரியான வழிபாடுகளை வந்து சரியான வகையில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழுகிற வாழ்க்கையில் சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் ஆன்மீக சொற்பொழிவுகளில் நான் அடிக்கடி நகைச்சுவையாக சொல்லுவது நீங்கள் எந்த நாட்டில் குடியிருந்தாலும் சொந்த வீட்டில் குடியிருக்க முயற்சி செய்வது நல்லதுங்கிற விஷயத்தை ஒரு தத்துவமாக நகைச்சுவையாக ஒரு போதனையாக ஒரு ஆன்மீகமாக ஆறுதலாக நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அந்த மாதிரி உங்களுக்கு அமையணுங்கிற விஷயத்த வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு பெருமையாக அருமையாக அப்படிங்கிறத விட ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக ஆன்மீக வழிபாட்டு முறையாக சொல்லி வச்சிருக்கிறேன் நன்றி சார் நன்றி இப்போ ஒரு சொந்த வீடு வாங்கணும்னா அதுக்கு நம்ம சாமி வழிபாடு மட்டும் இருந்தால் போதாது ஜாதகத்திலையும் அதுக்கான அமைப்பு இருக்கணும் நம்மளோட முயற்சியும் அதோட கூடவே இருக்கணும்னு ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லியிருக்கீங்க நன்றி சார் நன்றி நேர்களை இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம் மேலும் மற்றும் ஒரு புதுமையான ஆன்மீக தகவலுடன் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் வணக்கம்